வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் போகிற ரூட்டில், அதுவும் மெயின் பஸ்ஸுக்கே போகும். கிராமங்களுக்கு பூராமே இந்த ரோட்டில் தான் பஸ் போகும். அப்படி ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. அந்த ரோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெட்டியார்சத்திரம் டு கன்னிவாடி செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் ஒரு அஞ்சரை ஏக்கர் எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு ரெட் சாயில் மண். தார் ரோடே கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி நானூற்றம்பது அடிக்கு பக்கமாக இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த ஓனரு, இதுக்கு ஓனருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடத்துல உள்ள டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. உங்களுக்கு நிறைய இடம் இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன், பார்த்துருப்பீங்க. அதுவும் இப்படி பஸ் போகிற ரூட்லேயே தான் போட்டுட்ருக்கேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டுக்குள்ளே போய் சர்வே பண்ணி இந்த லேண்டு எப்படி இருக்குது, என்ன விவரம், எவ்வளோ கொடுக்குறாங்க, எத்தனை ஓனரு, லேண்டில் எதுவும் வில்லங்க இருக்கா அப்படின்னு பார்த்து தான் வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துல எல்லாம் ஒரு காலேஜ் வந்துருச்சு. அந்த காலேஜுக்கு பக்கம், காலேஜுக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும். பக்கத்துல எல்லாம் பிளாட் போட்டிருக்காங்க. பிளாட் போட்டு சென்டு அஞ்சு லட்சம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிருவீங்க. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கல் ஊண்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது பூராமே பிளாட் போடக்கூடிய இடம்தான். இந்த இடம் முன்னாடி ஃப்ரண்டேஜில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு டவர் ஒன்று கிராஸ் ஆகுது. டவருன்னா ரொம்ப இல்லை, ஒரு இருபது சென்ட்டுக்கு பக்கமாக காலியாகும். இருபது சென்ட் முப்பது சென்ட் கூட காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான மண் மண் இடமும் அருமை இடம். அந்த பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரோடுகள் நிறைய இருக்குது. பிட்டு பிட்டு ஜாயிண்ட், அதாவது சின்ன சின்ன ஊர்கள்லேருந்தும் வரலாம். நல்ல ஒரு தரமான இடம். நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதுக்கோ இல்லை சொந்த பர்பஸுக்கோ வச்சுக்கலாம். ஆனால் சொந்த பர்பஸுக்கு வச்சா நீங்கள் ஒரு போர் போட்டு சர்வீஸ், இபி சர்வீஸ் வாங்கிக்கணும். இல்லைன்னா நம்ம கமர்ஷியலாக அதாவது மாற்றி விடலாம் வாங்கி அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்றி வர்றதுக்கு நல்ல தோதான இடம் தான். ரோடு பேஸில் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து யாரும் வாங்கிக்கிடுவாங்க. இந்த இடத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு பாதை எந்த பக்கம் இருந்து வருதுன்னு தெரியல. இந்த இடம் அந்த டவருக்கு பார்த்தீங்களா, அந்த டவருக்கிட்ட எல்லாம் ஃபுல்லாகவே கல் போட்டு பிளாட் பிரித்தது மாதிரி கல் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பாதை எந்த பக்கம் இருந்து வருதுன்னு தெரியல. இது ரோடு ஃப்ரண்டேஜு. இது ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால இந்த இடத்த விட்டு தாண்டி தான் அந்த இடத்துக்கே போகணும். அது எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல, இல்லை வேறு பாதை எதுவும் வச்சுருக்காங்களான்னு தெரியல. அந்த இடமும் கொடுக்குறதுதான்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன விலைக்கு வாங்குகிறோமோ அது அதே விலையில வாங்கிக்கலாம். நல்ல ஒரு தரமான பிளாட் பிரிக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் தான் இது. வந்து பாருங்கள். ஆனால் இந்த டவர் மட்டும் கொஞ்சம் கிராஸ் ஆகுது, அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. டவரை ஒதுக்கி கூட போடலாம் எத்தனையோ, ஆனால் ஓரத்தில் தான் வருது.